நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழு கன்னிமார்களும் பார்வதி தேவியோட அம்சமா பூமியில பிறக்கிறாங்க. தாங்கள் யாரென உணராத அந்த ஏழு கன்னிமார்களிடமும் சிவபெருமான் திருவிளையாடல் புரிந்ததாக கதைகள் சொல்லப்படுகின்றன. அந்த கதையை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதிகை மலை அடிவாரத்துல வாழ்ந்த ஒரு விவசாயிக்கு ஏழு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. அவர்கள் பார்வதி அம்மன், பட்டத்தாள், அருந்தவம், பூவாள், பச்சையம்மன், மரளியம்மன் என்கின்ற காத்தாயி, பூங்காவனம் ஆவார்கள். இந்த ஏழு பேரும் அழகிலும் அறிவிலும் சிறந்து விளங்கினாலும் வறுமையின் காரணமாக இவங்களுக்கு திருமணம் கைகூடாமலே இருந்திருக்கு. தாங்கள் ஏழ்வரும் பார்வதி தேவியின் அம்சம்னு உணராதவங்க தினமும் மணல்ல சிவலிங்கம் செய்து வழிபாடு செஞ்சிட்டு வந்திருக்காங்க. இவர்களுடைய வழிபாட்டை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் இவர்களோடு திருவிளையாடல் புரிய எண்ணி ஒரு விவசாய இளைஞனைப் போல் உருமாறி ஏழு கன்னிமார்களும் பூஜை செய்து கொண்டிருக்கும் இடத்திற்கு வந்து அவர்களை தழுவ முயற்சி செய்கிறார் சிவபெருமான். யாரோ ஒரு இளைஞன் நம்மிடம் இவ்வாறு நடந்து கொள்வதைக் கண்ட அந்த ஏழ்வரும் திசைக்கு ஒருவராக காட்டிற்குள் ஓடிச் சென்று விட்டனர். இவ்வாறு பயந்து காட்டிற்குள் ஓடிய அந்த ஏழு சகோதரிகளும் ஒன்று சேர ஒரு வருட காலம் ஆனது. இப்படி ஒன்று சேர்ந்த அந்த ஏழு சகோதரிகளில் ஒருவளான காத்தாயி மட்டும் கை குழந்தையோடு வருவதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். உனக்கு இந்த கை குழந்தை ஏது என்று மற்ற ஆறு சகோதரிகளும் காத்தாயியிடம் கேட்டனர். அதற்கு காத்தாயி, அன்று பூஜை செய்து கொண்டிருந்த போது நம்மை தழுவ முயன்ற அந்த இளைஞனால் தான் இந்த குழந்தை உண்டானது என்று கூறினாள். இதை கேட்ட அந்த ஆறு சகோதரிகளும் காத்தாயி சொன்ன விஷயத்தை நம்பவில்லை. உடனே காத்தாயி, என்னை நீங்கள் நம்பவில்லையா? என் மீதே சந்தேகப்படுகிறீர்களா? நான் சொல்வது உண்மை என்று நிரூபிக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று அழுதபடி கேட்டாள். அதற்கு அந்த அறுவரும், நீயும் உன் குழந்தையும் தீ மூட்டி அதில் இறங்கி நடந்து வந்தால் நீ சொல்வதை உண்மை என்று நாங்கள் நம்புகிறோம் என்று கூறினர். அவர்கள் சொன்னபடியே தீ மூட்டி காத்தாயி தன் குழந்தையோடு தீயில் இறங்கி நடந்து வந்தாள். அப்போது சிவபெருமான் அந்த ஏழு கன்னிமார்கள் முன் தோன்றி, இவைகள் அனைத்தும் என்னுடைய திருவிளையாடல்களில் ஒன்று. நீங்கள் அனைவரும் பார்வதி தேவியின் அம்சமாக இந்த பூமியில் பிறந்தவர்கள் என்று கூறினார். சக்தியின் வடிவமாக தோன்றிய நீங்கள் எம்மை கண்டு ஓடி ஒளிந்த அந்த ஏழு ஊர்களிலேயே தெய்வமாக குடிகொள்ளுங்கள். தெய்வமாக குடிகொண்டு அங்கு வாழும் மக்களுடைய துயரங்களை போக்கி அவர்களுக்கு சகலங்களையும் வழங்க வேண்டும் என்று கூறினார். மக்களும் உங்களை முதன்மை தெய்வமாக வணங்குவார்கள். உங்களுக்கு காவலர்களாக வால்முனி, செம்முனி, சடாமுனி, பூமலையப்பர், செம்மலையப்பர், முத்தையா, ராயப்பா உள்ளிட்ட ஏழு முனிகளும் கருப்பையாவின் அவதாரங்களும் அவர்களின் சகோதரர்களும் உடனிருந்து செயல்படுவார்கள் என்று கூறி மறைந்தார். அவர்கள் குடிகொண்டிருக்கும் ஊர்கள்: பார்வதி அம்மன் சன்னாசி நல்லூர், பட்டத்தாள் புலியூர், அருந்தவம் காளிங்கராய நல்லூர், பூவால் சித்தூர், பச்சையம்மன் குமாரை, காத்தாயி வெங்கனூர், பூங்காவனம் அரகண்ட நல்லூர். மேற்கண்ட ஏழு ஊர்களும் பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள்ல அமைஞ்சிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.